இந்து வழிபாட்டு தலங்களை சமூக மையங்களாக உருவாக்கும் அரசாங்கத்தின் திட்டம். எந்த அடிப்படையில் கோயில்கள் தேர்வு செய்யப்படும்? மகிமா சிவகுமார் கேள்வி. மூக்குத்தி முருகன், திவினேஷ், ரக்ஷிதா மற்றும் பலர் பங்கேற்கும் Old is Gold live in KL இசை நிகழ்ச்சி நாளை ஷென்கா மாநாட்டு மண்டபம். பினாங்கில் 38 சொகுசு வாகனங்கள் பறிமுதல். பெரும்பாலானவை டத்தோ பட்டம் பெற்றவர்களுடையது. வெளிநாட்டு நபரின் தொலைபேசி மூலம் ரஃபீசி மனைவிக்கு மிரட்டல். கெடா பாலிங்கில் கோழிகளை வேட்டையாட முயன்ற 5 மீட்டர் நீள மலைப்பாம்பு பிடிபட்டது. முன்னாள் பொருளாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லியின் மனைவிக்கு மிரட்டல் செய்திகளை அனுப்பிய நபரின் தொலைபேசி எண் ஒரு வெளிநாட்டவரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணையில் இது தெரிய வந்ததாக தேசிய போலீஸ் படை தலைவரான டத்தோஸ்ரீ முகமது காலித் இஸ்மாயில் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட நபரை போலீஸ் கண்காணித்து வருவதாக இன்று புக்கிட் அமானில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் முகமது காலித் கூறினார். மேலும் ரஃபீசியின் மகன் மீதான தாக்குதலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களை போலீசார் இன்னும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். அவர்கள் இருவரும் ஹெல்மெட் அணிந்திருந்ததால் எங்களால் அடையாளம் காண முடியவில்லை என்று அவர் கூறினார். ஆகஸ்ட் 13ஆம் தேதி புத்ராஜெயாவில் உள்ள ஒரு வர்த்தக வளாகத்தில் நடந்த தாக்குதலில் ரஃபீசியின் மகனுக்கு செலுத்தப்பட்ட திரவத்தின் வகையை போலீசார் அடையாளம் கண்டார்களா என்று வினவப்பட்டபோது மருத்துவமனையில் இருந்து ரசாயன அறிக்கைக்காக தனது தரப்பு இன்னும் காத்திருப்பதாக முகமது காலித் மறுமொழி தெரிவித்தார். தற்போது ரஃபீசியின் மகன் மருத்துவமனையில் நலமுடன் இருப்பதோடு இதுவரை ரஃபீசியின் குடும்பத்தினர், ஓட்டுநர்கள், ஊழியர்கள் மற்றும் விசாரணைக்கு உதவுவதற்காக மற்ற சாட்சிகள் உட்பட மொத்தம் 19 பேரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக முகமது காலித் விவரித்தார்.
மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் 27 31 ஆகஸ்ட் வரை நம்ம GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca global mega Deepavali expo. Wholesale விலையில் 80% வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
நாடு முழுவதும் உள்ளூர் சமூக மையங்களாக பதிவு செய்த 200 இந்து வழிபாட்டு தலங்கள் அல்லது கோயில்களுக்கு 20 மில்லியன் ரிங்கேட் நிதி ஒதுக்கீட்டை பிரதமர் அறிவித்திருப்பதை மஹிமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையின் தலைவர் டத்தோ என் சிவகுமார் வரவேற்றுள்ளார். ஆனால் சமூக மையங்களாக செயல்பட எந்த அடிப்படையில் இந்த 200 இந்து வழிபாட்டு தலங்களை அரசாங்கம் தேர்வு செய்யும் என அவர் கேள்வி எழுப்பினார். அம்மையங்கள் உள்ளூர் மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற வகையில் இருக்குமா எனவும் அவர் கேள்வியை முன்வைத்துள்ளார். இந்தியர்களின் சமூக கலாச்சார பொருளாதார மேம்பாட்டுக்கு உதவிட இந்து வழிபாட்டுத் தலங்களை சமூக மையங்களாக உருமாற்றுவது என்பது மிகவும் பயனுள்ள ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்புதான். எனவே இதுபோன்ற அர்த்தமுள்ள திட்டங்களை நனவாக்குவதில் மடானி அரசாங்கத்துடன் ஒத்துழைக்க மஹிமா எப்போதும் தயாராக உள்ளது. என்றாலும் தங்களை பொறுத்தவரை யாருடைய தலையீடும் இன்றி அந்த தேர்வு முறை துல்லியமாகவும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க வேண்டும் என்றார் அவர். உள்ளூர் மற்றும் பொதுமக்களின் நம்பிக்கையை பெற அது அவசியமாகும். எந்த ஒரு சந்தேகத்திற்கும் இடமளிக்கா வண்ணம் நிதி ஒதுக்கீடும் சரியான முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும். பெயர் நியமனம், கட்டணம் செலுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் அதில் கணக்கில் கொள்ளப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். அனைத்தும் முறையாகவும் நியாயமாகவும் மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் இந்த சமூக மைய உருமாற்ற திட்டங்களில் மஹிமா உறுதுணையாக இருந்து அதன் அடிப்படை நோக்கத்தை அடைய துணை நிற்கும் என சிவக்குமார் உறுதியளித்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நாளை சனிக்கிழமை ஆகஸ்ட் 23ஆம் தேதி பத்துமலை ஷென்கா மாநாட்டு மண்டபத்தில் Old is Gold Live in KL இசை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது காலத்தால் அழியாத மெல்லிசைகளால் நிரம்பிய ஒரு மாயாஜால இரவாக அமையவிருப்பதாக ஏற்பாட்டாளரான விஷால் ஸ்திரம்சி என்டர்பிரைஸ் நிறுவனத்தின் விஷால் கூறினார்.
இப்போ நிறைய பேர் வந்து இந்த பழைய பாடல் என்ற நிகழ்ச்சினால் சில பேர் வந்து ஆன்லைனில் போய் டிக்கெட் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியல. ஏன்னா நிறைய பேர் எனக்கும் கால் பண்ணாங்க. ஆக நம்ம என்ன செஞ்சோன்னா, டிக்கெட் வந்து ஆன்லைனில் போய் வாங்க முடியாதவங்க மண்டபத்தில் டிக்கெட்டை வந்து நீங்கள் பெற்றுக்கலாம். ஸோ எல்லாரும் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, மண்டபத்தில் வந்து ஒரு 6:30 மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே டிக்கெட் விற்கப்படும். அந்த டிக்கெட்டை வந்து நீங்கள் வாங்கி இந்த நிகழ்ச்சிக்கு வரலாம். ஆக நல்ல ஒரு அற்புதமான ஒரு மண்டபம், செங்கா கன்வென்ஷன் ஹால். நீங்கள் நிச்சயமாக டிக்கெட்டை வாங்கி இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா அற்புதமான நிகழ்ச்சி. நம் நாட்டு கலைஞர்களும் வாசிக்கிறாங்க, தமிழ்நாட்டு கலைஞரும் வந்து வாசிக்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாய் சிரம்பான் பாய்னுவோம், அவருடைய ஏற்பாட்டில் இந்த இசைக்குழு வாசிக்கிறாங்க கலைஞர்கள். நிகழ்ச்சி வந்து 6:30 மணிக்கு, 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் நம் நாட்டு கலைஞர்கள் வந்து பாடுறாங்க. அதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் வந்து AM ராஜா புகழ் ஆந்தனி பாடுறாரு. அப்புறம் வந்து நிறைய பாடகர்லாம் பாடுறாங்க. ஸோ அந்த 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் நம் நாட்டு கலைஞர்கள், 7:30 மணிலேருந்து நம் தமிழ்நாட்டு கலைஞர்லாம் பாடுறாங்க. ஸோ ஆக இந்த நிகழ்ச்சியில் மறவாமல் எல்லாரும் வரணும். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நீங்கள் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் மென்மேலும் இந்த நிகழ்ச்சி வந்து வெற்றி பெறணும்.
இதில் ரக்ஷிதா, ஜெயஸ்ரீ, டிவைன் டிவினேஷ், மூக்குத்தி முருகன், முகேஷ் மற்றும் எஸ் கிருஷ்ணன் உள்ளிட்ட பின்னணி பாடகர்கள் மற்றும் கலைஞர்களின் படைப்பு இடம்பெறவிருக்கிறது. வார கடைசி விடுமுறையில் இரவா இசை விரும்பிகளுக்கு நல்லதொரு விருந்தாய் இந்நிகழ்ச்சி அமையும் என தஸ்லி மார்க்கெட்டிங் செண்டரியான் பெர்ஹாட் நிர்வாக இயக்குனர் டத்தோ டாக்டர் ரவி பக்கிரிசாமி தெரிவித்தார்.
அங்கே தான் வந்து டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ஹால் அவ்வளோ பெரிய ஹால் இல்லை, ஸ்டேடியம் கிடையாது. அப்புறம் அங்கே வந்து ஒரு ஏமாற்றம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைனில் போய் வாங்குங்க, ஏஜென்சி மூலிமா வாங்குங்க, இல்லை நம்மளோட ஏஜென்சி இருக்காங்க அவங்க மூலியம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம் டிக்கெட்டை. அந்த நிகழ்ச்சி இந்த ஓல்ட் is கோல்டுன்றதில் என்ன கேட்டிங்கன்னா, மனசில் நிற்கிற பாடல். இன்றைக்கி எவ்வளோ புதிய பாடல் நம்ம கேட்குறோம், நிறைய பாடல் நான் ஸ்டாப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் எந்த பாட்டு மனசில் நிற்கிதுன்னா கோ பேக் டு பழைய பாடல். இன்றைக்கி ஒரு சூழ்நிலை நடக்குது, ஒரு கவலையாக இருக்கிற ஒரு மனுஷனுக்கு ஒரு பழைய பாடலை கேட்டால் அந்த கவலை போகுது, துக்கமாக இருக்கிறதுனாலும் கவலை போகுது, மோட்டிவேஷனாலும் இருக்குது. ஏன்னா வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. பழைய பாடலோட பியூட்டி என்னென்னா, மியூசிக் இருக்கும், அதே நேரத்தில் பாடல் தெளிவாக விளங்கும் என்ன சொல்கிறாங்கன்னு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னே கேட்க முடியல, என்ன மியூசிக் ஓவர்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சம்டைம் we can't hear. நல்ல பாடலாக இருக்கும், ஆனால் விளங்கணுமே, தெளிவாக உணரணுமே. நிச்சயம் நீங்கள் எல்லாம் வந்து நிகழ்ச்சியை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவீங்க. ரிக்ரெட்ன்ற வார்த்தை கிடையாது.
100 ரிங்கேட்டில் கோல்ட் டிக்கெட்டுகள், 50 ரிங்கேட்டில் சில்வர் டிக்கெட்டுகள் என இரண்டு நிலைகளில் டிக்கெட்டுகள் கிடைக்கின்றன.
பளிங்கு நார் ஒரு மாளிகை, பவழத்தால் மணி மண்டபம், உயரத்தில் ஒரு கோபுரம், உன்னை அழைக்கிது வா.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள்.
பூவே உன் பாதத்தின் புஷ்பாஞ்சலி, பொன்னே உன் பெயருக்கு பொன்னாஞ்சலி, கண்ணே உன் குரலுக்கு கீதாஞ்சலி, கண் காண அழகுக்கு கவிதாஞ்சலி.
கலந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் திரையில் காணும் எண்ணுக்கு அழைப்பதன் மூலமோ அல்லது வாட்ஸ்அப் மூலமோ டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யலாம். கீழ்காணும் இணையதளத்திலும் டிக்கெட்டை வாங்கலாம்.
கடந்த ஜூன் மாதம் முதல் Penang சாலை போக்குவரத்து துறை JPJ நடத்தி வந்த ஓப் லக்ஸரி எனப்படும் பரிசோதனை நடவடிக்கையில் 38 சொகுசு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அவற்றில் பெரும்பாலானவை பிரமுகர்கள், குறிப்பாக டத்தோ பட்டம் பெற்றவர்களுக்கு சொந்தமானவை என்று தெரியவந்துள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் அனைத்தும் செல்லுபடியாகும் சாலை வரி LKM மற்றும் காப்பீடு இன்றி சாலையில் ஓட்டப்பட்டதென்றும் அவ்வாகனங்களின் மொத்த மதிப்பு 10 மில்லியனுக்கும் மேற்பட்டதென்று JPJ தெரிவித்துள்ளது. இந்த சட்டவிரோத செயலால் அரசாங்கத்திற்கு 77,400 ரிங்கேட்டுக்கும் அதிகமான வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதென்று கணக்கிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிமையாளர்களிடம் சாலை வரி மற்றும் காப்பீட்டை ஏன் புதுப்பிக்கவில்லை என்று கேட்டபோது பெரும்பாலானவர்கள் அதை மறந்துவிட்டதாக சாக்குப்போக்கு கூறினர். பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களில் Rolls Royce, Mercedes Benz, Porsche, Audi, Mini Cooper, Volkswagen, BMW, Toyota Alphard, Vellfire மற்றும் கிரேட் வால் ஆகிய வாகனங்கள் உள்ளடங்கும். இந்த வாகனங்களில் அதிகபட்ச சாலை வரி ரோல்ஸ் ராய்ஸ்கே விதிக்கப்பட்டுள்ளது என்றும் அதன் வருடாந்திர சாலை வரி சுமார் 54,000 ரிங்கேட் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
இன்று அதிகாலை கிடா பாலிங் கம்போங் பங்கோலில் கோழிகூண்டில் இருந்து எழுந்த பெரும் சத்தம் காரணமாக பதட்டமடைந்த விவசாயி ஒருவர் தனது கால்நடைகளை வேட்டையாட வந்த சுமார் 5 மீட்டர் நீள மலைப்பாம்பை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். அச்சமடைந்த அவர் உடனடியாக தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறைக்கு தகவல் அளித்த நிலையில் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர் என்று பாலிங் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய தலைவர் ஜுல்கைரி மார்த்தாஞ்சில் கூறியுள்ளார். சுமார் 40 கிலோ எடையுடைய அந்த மலைப்பாம்பு கோழிகூண்டில் இருந்து தப்பித்து சென்ற போதும் சுமார் 35 நிமிடங்களுக்குள் தீயணைப்பு துறையினர் வெற்றிகரமாக அப்பாம்பை பிடித்து பின்னர் வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையிடம் பெர்ஹிலித்தான் ஒப்படைத்தனர். ஆகஸ்ட் 15 முதல் இதுவரை இப்பகுதியில் 14 பாம்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்றும் அவற்றில் பெரும்பாலானவை ராஜநாக பாம்புகளும் மலைப்பாம்புகளும் உள்ளடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்திய காலநிலை மாற்றங்கள், வெப்பநிலை ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் உணவு தங்குமிடம் தேடும் முயற்சிகள் ஆகிய காரணங்களால் பாம்புகள் மனித குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைகின்றன என்று அறியப்படுகின்றது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் South East Asia Deepavali festival and trade expo 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி செப்டம்பர் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food, panipuri, biryani, divine, Indian wedding, attire and accessories, sari, Bollywood, மண்ணின் மைந்தர்கள், மியூசிக் அண்ட் கல்ச்சர் என 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். அதோடு பிரம்மாண்ட LED அரங்குகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள். Mega sale, mega discount. Sutera mall Johor Bahru ஜோரில்.